ஹலோ, இனிமே வர்றது, அதாவது வந்து வர மாசம் செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து உங்களுக்கு ரொம்ப அருமையான டைம், சரிங்களா? சனி வக்கரமா யாருக்கு இருக்கோ மெயினா லைஃப்ல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும். மெயினா வேலையில நிறைய பிரச்சனை இருக்கும், ஒர்க்ல. உங்க வம்சத்துல திதிகள் சரியா கொடுக்கவில்லை, பித்ருசாபம் உள்ள ஃபேமிலி நீங்க. ஸோ சரிங்களா? அதை வந்து நம்ம நிவர்த்தி பண்ணா மாத்திரம்தான் அடுத்த லெவலுக்கே உங்களால போக முடியும்.
ம்.
குட்டிச்ச முசலுக்கு 3 கால் ஆச்சே சார்.
ஆமாங்க ஐயா.
விருச்சிக ராசியை வந்து ரொம்ப அனுசரிச்சுன்னு போனோம்.
அந்த.
சூடு சோரணம் இல்லாம இருந்தா அவங்க கூட குடும்பம் நடத்தலாம். முடியாமனா ஒரு குழந்தையின் ஜாதகத்தில், அதாவது 4 மாசம் எடுத்துக்கோங்க, ஐப்பசி மாசம், மாசி மாசம், சித்திரை மாசம், ஆவணி மாசம் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குடும்பத்துல அந்த தகப்பனுக்கும் அந்த இதுக்கும் ஃபேமிலிக்கும் ஆகாது. அதே மாதிரி ஒரு குழந்தை ஜாதகத்தில் சூரியனும் புதனும் தனித்து இருந்தால் அப்பாவையும் அம்மாவையும் பிரிக்கும்.
ஆ ஆ ஆ. காலகட்டம் பிரிச்சு ஆகணும்.
பிரிச்சா ஆகணும்னா அது பிரிக்கிற சூழ்நிலை வரும். அது வந்து ஒரு விதின்னு ஒண்ணு இருக்கு.
ஆ ஆ
அதாவது விதின்னா ராசி நட்சத்திரங்கள், ஒரு கன்னியா ராசி, ஒரு மீன ராசி, இதெல்லாம் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிடும்.
ஆ
இந்த விருச்சிக ராசி, சிம்ம ராசி, மேஷ ராசி, இந்த 3 ராசி என்ன லெவலுக்கு இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேல இறங்காது.
ஆ.